நீங்க திருச்செந்தூர் முருகனோட அருள் பெறணுமா? அப்ப நீங்க கண்டிப்பா இந்த பள்ளியறை பூஜை கலந்துக்குங்க. அந்த பள்ளியறை பூஜை கலந்துக்க யாரால் கலந்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய விஐபிகள், போலீஸ் அதிகாரிகள், பெரிய பெரிய வணிகர்கள் அவங்க தான் வந்து கலந்துக்கிறாங்க. நான் கடைசியா கலந்துக்கணும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 50 பேத்துக்கு மேல எல்லாரும் பெரிய பெரிய ஆளுங்க. அதோட என்ன ரகசியம்னு பார்த்தீங்கன்னா, மித்த எல்லா பூஜையிலுமே நாம தான் வந்து முருகர பார்ப்போங்க. அந்த பள்ளியறை பூஜையில மட்டும் பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து நம்மள பார்க்கறதா ஐதீகம். இதனால இந்த ரகசியம் தெரிஞ்சு தான் வந்து பெரிய பெரிய விஐபிகள் வந்து பள்ளியறை பூஜை கலந்துக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு உள்ள போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸுங்க. இந்த என்ட்ரன்ஸ் அப்படியே உள்ள போனீங்கன்னாவே அந்த ரூ. 100 லைன் இருக்குங்க. அந்த ரூ. 100 லைன் தான் உங்களுக்கு பள்ளியறை பூஜை நடக்கிற இடங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 8:45க்கு மேல அந்த பள்ளியறை பூஜை நடக்குங்க. பள்ளியறை பூஜை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரு முருகப்பெருமானோட சின்ன ஒரு விக்கிரகம் இருக்குங்க. அதை எடுத்து கோயில் சுத்தி வந்து அம்பாள் சன்னதியில வச்சு உங்களுக்கு வந்து தாலாட்டி பாடி வந்து முருகப்பெருமான் தூங்க வைக்கிறதாங்க இந்த பள்ளியறை பூஜை. எந்த நாள்ல, எந்த கிழமையில வந்து பள்ளியறை பூஜையில நம்ம கலந்துக்கிட்டா அதோட பலன்கள் என்ன கிடைக்கும்? அதை பத்தி உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல் டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கேன். வேணும்னு செக் பண்ணிக்கங்க. நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது பள்ளியறை பூஜை கலந்துக்குங்க. கண்டிப்பா முருகப்பெருமானோட அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.